நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் தேர்வு அறிவிப்பு எப்போது, ஸோ அதை பற்றிய தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது டெட் தேர்வுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் எப்போது வெளியிடும் என்று எதிர்பார்ப்பு பிஎட் பட்டதாரிகள் மற்றும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் என்சிடிஇ விதிமுறைகளின்படி ஆண்டுக்கு இருமுறை டெட் தேர்வு நடத்தப்பட வேண்டும். தமிழகத்தில் இந்த தேர்வை ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தி வருகிறது. நிகழாண்டு டெட் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரலில் வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரிய தேர்வுகால அட்டவணையில் அறிவித்திருந்தது. தற்போது ஆகஸ்ட் மாதம் நடைபெற்று வரும் நிலையில் டெட் தேர்வு குறித்து அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் வெளியிடவில்லை. இதனால் டெட் தேர்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பிஎட் பட்டதாரிகளும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்களும் ஏமாற்றத்துக்குள்ளாகியுள்ளனர். இது குறித்து ஆசிரியர்கள் கூறும்போது, சிடெட் எனப்படும் மத்திய ஆசிரியர் தகுதித் தேர்வு என்சிடிஇ விதிமுறையின்படி ஆண்டுக்கு இருமுறை நடத்தப்படுகிறது. அதேபோல் ஆசிரியர் தேர்வு வாரியமும் ஆண்டுக்கு இரு தடவை டெட் தேர்வை நடத்த வேண்டும். இப்போது தனியார் சுயநிதி பள்ளிகளில் கூட டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை தான் பணிக்கு தேர்வு செய்கிறார்கள். அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர் இடைநிலை ஆசிரியர் பதவிக்கான போட்டித் தேர்வை எழுத டெட் தேர்ச்சி அவசியம். எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் டெட் தேர்வுக்கான அறிவிப்பை உடனடியாக வெளியிட்டு விரைந்து தேர்வு நடத்தி முடிவுகளை வெளியிட வேண்டும் என்றனர். இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கூறுகையில், ஆசிரியர் தகுதித் தேர்வை நடத்துவது குறித்து அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஒப்புதல் கிடைத்ததும் தேர்வுக்கான தேதிகள் அறிவிக்கப்படும் என அவர்கள் தெரிவித்தனர். இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. அதாவது டெட் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரலில் வெளியிடப்பட்டு ஜூலை தேர்வு நடத்தப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது தேர்வுகால அட்டவணையில் ஏற்கனவே அறிவித்திருந்தது. ஆனால் இது நாள் வரை ஆசிரியர் தேர்வு வாரியம் டெட்டு தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிடப்படவில்லை. ஸோ அதை பற்றியான தகவலை தான் இந்த செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதே போன்று இந்த டெட்டு தேர்வுக்காக அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் விரைவிலேயே இந்த டெட்டு தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் இந்த டெட்டு தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனை விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான உடனடி தகவலை பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.